ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக எனக்கு கடை எடுத்து வந்திருக்கேன். ஒரு ஊரில் ஒரு அண்ணன் தம்பி வருவாங்க. ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேரும் பெருசாகிட்டே கல்யாணம் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் மரம் வெட்டி உழைச்சி அதில் இருக்க காசை வீட்டுக்கு செலவு பண்ணுவாங்க. தம்பி வந்து சோம்பேறி பையனாக இருக்குவான். அண்ணன் வந்து சுறுசுறு பையனாக இருக்குவான். ஒரு நாள் வந்து காலையில எழுந்திரிச்சிட்டு மரம் வெட்ட போயிடுவான். மரம் வெட்டும் போது கோடாரிக்கு தான் ஆற்றுக்குள்ள விழுந்துரும். அதுக்கப்புறம் வந்து வனதேவர் நினச்சி ரொம்ப அழுவி வேண்டும் போது வனதேவர் வந்து சொல்லுவார், ஏன் அழுவுறேன்னு கேட்கும்போது, என் கோடாரி மரம் வெட்டும் போது தெரிய கீழே விழுந்துருச்சு தண்ணிக்குள்ளே, அதை எடுத்து கொடுக்க முடியுமா கேட்கும்போது சரின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குவார். எடுத்து கொடுத்த உடனே இதான் விஷயமா, நான் ஒன்று தேடி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே உள்ளே போய் தங்க கோடாரி எடுத்து வரும்போது இதான் உன் கோடாரி அப்படின்னு கேட்கும்போது இது இல்லை அப்படின்னு சொன்னால் உள்ளே போய் இன்னும் வெள்ளி கோடாரி எடுத்து வரும்போது இதான் உன் கோடாரி அப்படின்னு கேட்கும்போது இதுவும் இல்லை, நான் என்னோட எப்படி தான் உன் கோடாரி இருக்குன்னு கேட்கும்போது மரத்தாலையும் இரும்பாலையும் செஞ்சுருக்கோன்னு சொன்னோடனே அதை எடுத்து வந்து இதுதான் என் கோடாரி, நேர்மையை பாராட்டி நீ நேர்மையாக இருக்க, நீ எத்தனை கோடாரி காட்டினாலும் மயங்காமல் நேர்மையாக உன் கோடாரி தான் நம்புற அப்படின்னு சொன்ன உடனே இதான் இந்த 3 கோடாரி பரிசாக வச்சுக்கோன்னு எடுத்து போய் பொண்டாட்டி கேட்குவான், இத்தனை கோடாரி எப்படி உங்களுக்கு வந்தது அப்படின்னு கேட்கும் போது இது விஷயத்தெல்லாம் சொல்லும் போது ஒட்டு கேட்டுருவான் தம்பி. இதான் விஷயம்னு சொன்ன உடனே தாண்டே மரத்துக்கிட்ட போய் மரம் வச்ச மாதிரி போய் தூக்கி போட்டுற மாட்டான் அந்த ஆறுக்குள்ளே, ஆறு இல்லை குளக்குள்ள. இப்போ வந்து அழுவி வேண்டும் போது வனதேவர் வந்து ஏன் அழுவுனே, என்னோட கோடாரி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஏன் அழுவுறேன்னு வெண்ணில் வந்து கேட்கும் போது என்னோட கோடாரி தொலைஞ்சிடுச்சுன்னு சொன்ன உடனே நாட்டை எடுத்து கொடுக்குதுன்னு சொன்ன உடனே உள்ளே போய் ஒரு தங்க கோடாரி எடுத்து வரோம். இதான்னு கேட்கும் போது இது இல்லை சொன்ன இந்த தங்க கோடை எடுத்தோடனே சொல்ல மாட்டான்னு நினச்ச உடனே வந்து சொல்லுவான் தான் போய் சொன்ன உடனே நீ பேராசக்காரனே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடும், மறைஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை நான் போய் சொல்லிட்டேன் அப்படின்னு கத்தும் போது என்ன பண்ணிட்டீங்க, நம்ம இனிமேல் போய் சொல்லக்கூடாது, நம்மளதான் நம்ம சொல்லணும், நம்மளோட பொருள்லாம் அடுத்தவங்க பொருளை திருத்தக்கூடாது, நீ நம்ம நேர்மையாக நடந்துக்கணும். என் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள்.